திரைத்துறையில் என்னென்ன ஷாட் இருக்கோ அது எல்லா ஷாட்டும் அதில் இருக்கணும். Close up shot, mid shot, long shot, crane shot, low angle shot, high angle shot. அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இப்போ நீங்கள் போனீங்கன்னா வந்து அதுக்கு வந்து எல்லா வகையான வசதியும் இருக்கும்.
ம் ம்.
அப்போ எந்த வசதியுமே கிடையாது. அது ஒரு காடு. அது அங்கே மனிதர்களே அங்கே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஒரே ஒரு டீ கடை அந்த முனையில் இருக்கும்.
ம்.
அவனும் சீக்கிரம் மூடிட்டு போயிடுவான். மனிதர்களே இல்லாத ஒரு இடம் நாங்கள் போகும்போது அதுக்குள்ளே அந்த கிரேனை இறக்கி, லைட்டை இறக்கி, கேபிள் லைனை கொடுத்து கீழே ஜென்ரேட்டர் வராது. அங்கே வந்து எங்கேயோ இருக்கும் ஜென்ரேட்டர். கேபிளை சுற்றி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து விலங்கு மாதிரி தான் அவங்க வருவான். வந்து எதை பற்றியும் பயப்பட மாட்டார்.
ஓகே.
பெரிய ஹீரோ வேணும், பெரிய டைரக்டர் வேணும், பெரிய ஹீரோயின் வேணும், பெரிய கேமராமேன் வேணும், பெரிய ப்ரொடியூசர் வேணும். விஜயகாந்த் எனக்கு ஒரு கதை பண்ணுப்பா, எவ்வளோ பட்ஜெட்டு, அதில் சிம்பிளாக பண்ணிடலாம். கீழே வந்து நடக்க முடியாது. கீழே வந்து புஷ்ஷு ஃபாரஸ்ட், உங்களுக்கு தெரியுமா அதிரப்பள்ளி ஃபாரஸ்ட் எப்படி இருக்கும்னு, ஒரு மாதிரி வந்து ராக்கியாகவும் புஷ்ஷியாகவும் இருக்கும். அப்படி வந்துட்டு இருக்கும்போது என்னாச்சு, இந்த ஒரு கையில் வந்து அவர் வந்து இப்படி கன்னை வச்சுட்டு வரணும். நீங்கள் ட்ரைலர்லேயே அந்த ஷாட் இருக்கும். கன்று வச்சுட்டு வந்து ஷூட் பண்ணிட்டே வரணும்.
ஆமா. ஆ ஆ.
ஒரு கையில் தான் பிடிக்க முடியும். கையில் வரும்போது ஷூட் பண்ணுற போது ரெண்டு கையில் ஷூட் பண்ணும்போது இது அறுந்துடுச்சு, இந்த கையில் அறுந்துடுச்சு. அது வந்து 20 to 30 feet, minimum 20 feet இருக்கும், 30 ஃபீட் வரைக்கும் இருக்கலாம் வச்சுங்களேன். அங்கேருந்து அப்படியே விழுந்தார். விழுந்த உடனே அவரு அதெல்லாம் வந்து அப்போ தான் கடவுள் இருக்கார் நம்பணும். இவ்வளோ பெரிய ராக் இங்கே இருக்குது, இந்த கயிறு இப்படி வந்தாருந்தால் இந்த ராக் மேலே விழுந்திருப்பார்.
maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் RK Selvamani sir நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரை பற்றி நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களை நேரில் மீட் பண்ணணுன்றது பெரிய ஒரு விஷயமா ஆரம்ப கட்டத்துலேருந்து உங்கள் பயணம்லேருந்து பார்த்துட்டு வரோம். இப்போ 1990ல் ஆரம்பித்த பயணம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. எப்படி பார்க்குறீங்க உங்களோட பயணம்?
இது ஒரு மகிழ்ச்சியான சிரமமான ஒரு பயணம்தான்.
ஓகே
ஏன்னா இந்த சிரமமான பயணம்னு எனக்கு தெரியும்.
ஓகே
ஆனால் அதை நான் விரும்பி தான் நான் தேர்ந்தெடுத்தேன். அதனால் இதில் வந்து பல்வேறு சிரமங்களையும், பல்வேறு சந்தோஷங்களையும், பல்வேறு கஷ்டங்களையும், பல்வேறு அவமானங்களையும், எல்லா வாழ்க்கையில் வந்து நம்ம எதை எதையெல்லாம் சந்திக்கணுமோ எல்லாத்தையும் சந்தித்து வந்திருக்கேன். எதையும் என்னை வீழ்த்திடக்கூடாதுங்கிறத மட்டும் நான் வந்து ரொம்ப கவனமாக இருப்பேன்.
ஓகே. இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது அதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு ஒன்று இருக்கும்.
நிச்சயமாக எல்லா துயரங்களும் அனுபவிக்கும் போது தான் துயரம். அது அனுபவமாக வரும்போது, அது எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அது ஒரு இனிமையான இதுவாக நினைவாகவே இருக்கும். ஆஹா, இவ்வளோ கஷ்டத்தை நம்ம கடந்து வந்திருக்கோம், இந்த துயரத்தையும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கூட பாருங்கள், எக்ஸாம் எழுதும்போது பயமாக இருக்கும், ஃபெயிலியராக இருப்பாங்க, எல்லோரும் கிண்டல் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் எழுதிப்பீங்க, பாஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்காடா இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் தெரியும். எந்த துயரமும் துயரமும் இல்லைங்கிறது வந்து காலம் வந்து நமக்கு ஒரு நாள் உணர்த்தும். அதனால் நான் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் ஈஸியாக எடுக்க பழகிட்டு இருக்கேன். ஈஸியாக எடுத்துக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, ஈஸியாக எடுக்க பழகிட்டு இருக்கேன்.
ஓகே, சிறப்பு சார். உங்களோட முதல் பயணத்தில் கேமரா ஆன் பண்ணி முதல் ஷாட் ஒன்று வச்சுருப்பீங்க, ஞாபகம் இருக்கா சார் என்ன ஷாட் வச்சோம் அப்படின்னு சொல்லி?
ஆமாம், நிச்சயமாக நான் வந்து திரைப்படக் கல்லூரியில் எனக்கு வந்து பயிற்சி கொடுக்கும்போது ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு 400 அடி ஒரு கேன் கொடுப்பாங்க பிளாக் அண்ட் ஒயிட்டில்.
ஓகே. ஓகே. ஆஹா.
அதில் வந்து ஒரு வித்தவுட் சவுண்டு அதை ஷூட் பண்ணணும்.
ம். ஓகே.
அது கண்டினியூட்டின்னு பேர் அதுக்கு.
ஓகே.
அது என்னென்னா, நீங்கள் எடுக்கிறதுலாம் வந்து ஒழுங்காக இருக்கா, உங்களோட லுக்கு கரெக்டாக வந்திருக்கா, லெஃப்ட் ரைட்லாம் கரெக்டாக வருங்களா, ட்ராலி மூமெண்ட் கரெக்ட், கேமராமேனுக்கும் அது பயிற்சி, ட்ராலி மூமெண்ட் இருக்கா, அதில் எல்லாமே இருக்கணும். திரைத்துறையில் என்னென்ன ஷாட் இருக்கோ அது எல்லா ஷாட்டும் அதில் இருக்கணும். Close up shot, mid shot, long shot, crane shot, low angle shot, high angle shot, இது மாதிரி எல்லா ஷாட்டையும் பயன்படுத்தி ஒரு அது எடிட்டட் லென்த் வந்து ஒரு 300 ஃபீட் வரணும். 100 ஃபீட் தான் வேஸ்டேஜ் வரணும். இதுதான் நான் ஃபஸ்ட்டு எடுத்த, நானாக இண்டிவிஜுவலாக எடுத்த இது. அதில் வந்து எனக்கு KS Gopalakrishnan பற்றி ஒரு இது இருக்கும்.
ஓகே.
அவர் ஒரு காமெடியாக அதை வந்து அவர் திரைப்படத்தில் ஷூட் வரும்போது எவ்வளோ டென்ஷனாக இருப்பார் அப்படின்னு மாதிரி சொல்ல கேள்விப்பட்டு அதை வந்து நான் எடுத்தேன். அப்போது நான் ஒரு டைரக்டர் தான் முதல்ல வந்து நான் வந்து அதை ஷார்ட்டில் யூஸ் பண்ணேன்.
ம்.
அதாவது ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணிகிட்ருக்க மாதிரி ஒரு ஷாட்டு தான் நான் முதல்ல எடுத்தது.
சிறப்பு.
அதுக்கப்புறமா வந்து மிசான் ஷாட்னு ஒரு ஷாட் இருக்கும், மிசான் சைன். அதாவது வந்து ஒரு சீனை வித்தவுட் கட்டு ஒரே ஷாட்டாக எடுக்கணும், சிங்கிள் ஷாட்டு, மிசான் ஷாட்னு பேர் அதுக்கு.
ஆஹா. ஓகே. ஆ. சிங்கிள் ஷாட் மாதிரி. ம். ஓகே. ஆ.
அது ஒரு சீன் இருக்கும், அந்த சீனை எப்படி எடுக்கிறது.
ஓகே.
அப்போது திரைப்படக் கல்லூரியிலேயே வந்து படிக்கிற மாணவர்களை வச்சுக்கிட்டு அந்த ஒரு ஷாட்டை எடுக்கணும். அது ஒரு ரூமுக்குள்ளே ஒரு ஷாட், அது ஒரு ஷாட்டு. அதுக்கப்புறமா வந்து டிப்ளமோ ஃபில்மு, அது வந்து என்னென்னா ஒரு 1100லேருந்து 1400க்குள்ளே இருக்கணும்.
ஓகே.
அவங்க வந்து ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து ஷூட் பண்ணணும். நான் வந்து அதை தான் வந்து ததிங்கினத்துவம்னு ஒரு டைட்டிலில் ஒரு படம் எடுத்தேன்.
ஆஹா.
அதுதான் என்னோடய, அதை பார்த்து தான் விஜயகாந்த் சாரும் இப்ராஹிம் ராவுத்தரும் எனக்கு படம் கொடுத்தாங்க.
ஓகே.
அதில் வந்து என்னென்னா ஒரு அது ஒரு நடனப்பள்ளி ஆசிரியர், அவரோட மாணவி, அதை சம்மந்தப்பட்ட ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸு.
ஓகே
அதில் வந்து அந்த பெண் வந்து ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ஷாட். இது இண்டிவிஜுவலாக நான் இதுவாக எடுத்தது. அதுதான் வந்து முழுமையான சவுண்டு, ஷார்ட்ஸு. ஈவன் நான் அதில் அவங்க பிளாக் அண்ட் ஒயிட் தான் கொடுத்தாங்க. நான் வெளியே கொஞ்சம் அப்போ நான் மணிவண்ணன் சார்ட்ட உதவியாளர்கிட்ட இருக்கேன். அங்கேருந்து கொஞ்சம் கலர் ஃபில்ம் எடுத்துகிட்டு போய் அதை ஷூட் பண்ணேன். எல்லாமே இணைந்த சவுண்டு, மியூசிக், இது எல்லாம் மிக்சிங் எல்லாம் சேர்ந்து இணைந்த இப்போ திரைப்படம் என்ன இருக்கோ அது ஒரு ஷார்ட் ஃபில்மாக அதை எடுத்தோம். அதான் என்னோடய முதல் short film.
okay Okay okay.
அதுக்கப்புறம் வந்து விஜயகாந்த் சார்கிட்ட அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து நிறைய வந்து மணிவண்ணன் சார் வந்து என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவார்.
ம்.
Fight sequence, song sequence, அது மாதிரி சில சமயம் வந்து அவர் வந்து சின்ன தம்பி பெரிய தம்பி படம் வந்து கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி அவர் வந்து ஃபாரின் போக வேண்டியதாகிடுச்சு.
okay. ஆ ஆ ஆ.
But re Record release பண்ணாங்க.
okay.
ஒரு 2 days patch work நானே இண்டிவிஜுவலாக பண்ணியிருக்கேன்.
ம்.
நதியா, பிரபு சாரு, சத்யராஜ் சாரு இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அது தனியாக.
ஓகே. ஆஹா.
பட் வந்து பேனர் வந்து மணிவண்ணன் சாரோட. நான் வந்து இயக்குனராகி முதல் ஷாட் எடுக்கிறது வந்து இதுதான் இதுக்கு தான் வந்து சாங்கு புலன் விசாரணையில் விஜயவாணி ஸ்டுடியோ. அதுதான் ஏஷியாவில் மிகப்பெரிய ஸ்டுடியோ அப்போது.
ஓகே. ஆ.
அதில் வந்து 500 junior artist, 100 dancers, 50 fighters, Vijayakanth sir, Kuyili, இவங்க எல்லோரும் வச்சு அதை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ம். Okay.
சாங் வந்து அதில் விஜயகாந்த் சார் ஆடலை, இருந்தாலும் வந்து சென்டிமெண்ட்டாக ஒரு க்ளோஸ்அப்ஸ் வந்து விஜயகாந்த் சார் வந்து அந்த ஒரு வேனிஷிங் பிளைண்ட் மாதிரி ஒரு இது வச்சுருந்தேன். அதை வந்து அதை ஓப்பன் பண்ணி அந்த பிளைண்டுக்குள்ளேருந்து ஒரு ஐஸ் மட்டும் பார்க்குற மாதிரி ஒரு ஷாட் எடுத்தேன்.
ஓகே.
இதுதான் டைரக்டராக திரைப்படத்துறையில் நான் எடுத்த முதல் ஷாட்.
முதல் முதல் சிறப்பு சிறப்பு சார். இப்போ தமிழ் சினிமா எடுத்து பார்க்கும்போதும் சமீபத்தில் நிறைய படங்கள் ரீ ரிலீஸ்ன்ற ஒரு பேட்டர்ன் கிரியேட் பண்ணி அதுலேயும் நிறைய கலெக்ஷன் வர விஷயங்கள் இருந்துச்சு. கேப்டன் பிரபாகரன்ற மாதிரி ஒரு அருமையான திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறீங்கன்ற போது ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. இப்போ நம்ம பண்ண படம் திருப்பியும் இப்போ இருக்க ஆடியன்ஸ் கிட்ட போய் இந்த படத்தை தேட்டர் வழியாக சேர்க்க போகிறோம் அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, என்ன மாதிரி இருக்கு?
இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ரிலீஸ் ஆகும்போது என்ன சந்தோஷம் இருந்ததோ அந்த சந்தோஷம். ஏன்னா முன்னாடி வந்து இது சாதாரணம், ரீ ரிலீஸுங்கிறது சாதாரணம். எப்பவுமே வந்து ரிலீஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்கும்போது 5 years தான் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ 5 years முடிஞ்சோன்னு மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வழக்கமான ஒன்று, எல்லா படமே ரீ ரிலீஸ் ஆகும் 5 years 5 years. ஆனால் இப்போ வந்து என்னென்னா வந்து அந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா வேணுங்கிறவங்க வந்து ஓடிடிலேயோ இல்லை தேட்டர்லேயோ பார்த்துட்றாங்க.
ஆமாம். ம்.
இப்போ வந்து மிகச்சிறந்த படங்களை தான் இப்போ ரீ ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா அதுக்காக வந்து நமக்கு வந்து ஒரு சில கோடிகள் வரைக்கும் செலவாகும். அப்போ அது ஒர்த்தபுளான்னு பார்ப்பாங்க. இப்போ அந்த கலெக்ஷன் வருமா மறுபடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. எல்லாத்தையும் இப்போ ஃபிலிமில் இருந்திருக்கும், டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கெலாம் செலவாகும், பப்ளிசிட்டி பண்ண செலவாகும், இதெல்லாம் வருமானம். அப்போ என்னென்னா மிகச்சிறந்த படங்களை தான் அவங்க பண்ண முடியும். அது மாதிரி இப்போ வந்து இந்த படத்தை அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணிருக்காங்க. உண்மையிலே 34 வருஷம் கழித்து இது ரிலீஸ் ஆகுது.
போன வாரம் நான் வந்து அதுக்கான ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தேன்.
Audio launch. ம்.
உண்மையாக பார்த்தவங்க எல்லோரும் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, இது இப்போ எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
ஓகே. எங்களுக்கு அது பார்க்கும்போதும் ஒரு புது படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் தான் இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக அந்த படம் வரும்போது நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பா சார், உண்மையா.
நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்க?
2000 சார்.
2000. இந்த படம் 91ல் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே.
அப்போ நீங்கள் பிறக்கிறதுக்கு ஒரு டெக்கேட் முன்னாடி ரிலீஸ் ஆன படம்.
ஆமா, ஆமா.
நீங்கள் தேட்டரில் நிச்சயமாக பார்த்துருக்க முடியாது, நீங்கள் ஏதாவது ஓடிடியில் ஏதாவது பார்த்துருக்கலாம்.
கண்டிப்பா பார்த்துருக்கோம்.
ஆனால் இந்த திரைப்படம் தேட்டரில் தான் பார்க்கணும். அது மாதிரியான படம். அதனால் நிச்சயமாக இந்த படம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ நிறைய பேர் எனக்கு வந்து நிறைய தேட்டர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் ஓப்பனிங் வரணும், நான் ஏதோ இப்போ தான் புது படம் வந்து இப்போது கூலியோ ஜெயிலரோ இல்லை விக்ரமோ ரிலீஸ் பண்ணுற மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் கூச்சமாக வேறு இருந்தது.
ஆஹா. ஓகே.
சார் இது செகண்ட் ரிலீஸ். இல்லை இல்லை சார் எங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, நீங்கள் நிச்சயமாக அது மாதிரி வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. எப்பவுமே நம்மளுடைய திரைப்படங்கள், நம்மளுடைய கலைப்படைப்புகள் வந்து மக்கள்கிட்ட அங்கீகாரம் பெறும்போது அதனுடைய சந்தோஷம் வந்து எல்லா சிரமங்களையும் எல்லா கஷ்டங்களையும் தவிர்த்துரும்.
ஓகே.
அந்த வகையில் இது எனக்கு பெரிய சந்தோஷம்தான்.
ஓகே. நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார் இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கறது.
நீங்கள் மட்டும் இல்லை, நிச்சயமாக வந்து ஈவன் தெலுங்குலேருந்து ஃபோன் பண்ணாங்க, இன்டர்நேஷ்னலாக வந்து லண்டன்லேருந்து ஃபோன், சார் இது படம் எஃப்எம்எஸ் கூட ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து மலேசியா, சிங்கப்பூரில் தான் என் நண்பர்கள் வந்து நீங்கள் தேட்டரில் நாங்கள் மறுபடியும் பார்க்கணும், எங்கள் பசங்களோட அந்த படத்தை பார்க்கணும், நீங்கள் நம்பினா நம்புங்க.
ஆஹா.
ஒரு அம்மா வந்து அவங்களுக்கு 70-75 வயசு இருக்கும். அவங்க வந்து ஒரு நான் போயிட்டு இருக்கும்போது வந்து கமலா தேட்டரில் வந்தீங்க முடிச்சுட்டு வரும்போது, தம்பி இடம் எப்போ இது மாதிரி அடுத்த தம்பி நான் முதல் நாள் ஷோ பார்க்கணும். அவங்களுக்கு 75 வயசு மேலே தான் இருக்கும். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, நான் வந்து குழந்தைங்களாம் கூட்டு போய் பார்த்தேன், என் பையன்லாம் பெரியவனாயிட்டான், அந்த படத்தை நான் மறுபடியும் பார்க்கணும்ப்பான்னு. அப்போது வயதானவங்களும் அந்த படத்தை பார்த்தவங்களும் மறுபடியும் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து சரி மறுபடியும் இது வந்து 2K கிட்ஸுங்கிறாங்க, அவங்களாம் இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து என்னோட பையனோட பசங்க படிக்கிறவங்க அவங்களோட நண்பர்கள்லாம், அங்கிள் படம் எப்போ வருது அங்கிள், நாங்கள் பார்க்கணும் அந்த படத்தை அப்படிங்கிறபோது ஒரு சந்தோஷம் தான்.
ஆ.
நிச்சயமாக இந்த படம் இப்போ எடுக்கிற எல்லா படத்துக்கும் வந்து பதில் சொல்லணும், இல்லை வந்து அவங்களுக்கு சமமாக இருக்காமல் இருக்கும். அந்த இதுலேயே வந்து நிச்சயமாக நாங்கள் 50 வருஷத்துக்கு பின்னாடி என்ன வருமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் அதை படத்தை எடுத்திருக்கேன் நான். அந்த வகையில் எனக்கு சந்தோஷம்.
கண்டிப்பா சார். ஓகே. தெரிய வரும்போது ஒரு ஒரு சின்ன பதற்றம் இருந்துச்சா?
அப்படி வந்து அது அது திமிருன்னு சொல்கிறதா, ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்கிறதா, இல்லை இளைஞன்ற பையன். இப்போ எனக்கு வந்து நான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது நான் டைரக்டர் ஆகும்போது 24 வயசு.
ஆ.
அப்போ எனக்கு வந்து பெரிய பயம்லாம் இல்லை, பெரிய எது மேலேயும் பெரிய ஆசை இல்லை. அதனால் வந்து பெரிய பயம் இல்லை. நிச்சயம் எப்படி இருந்தாலும் இந்த நம்ம கூட வெற்றி படங்கிற ஒரு இது நம்பிக்கை இருக்கும் இல்லையா எல்லாருக்கும். அதனால் வந்து எனக்கு பெரிய பயம் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த படம் வந்து டெஃபினட்டாக வந்து ஏன்னா எல்லாரோட உழைப்பு இருக்குது. அது அந்த உழைப்பு அசாதாரணமான உழைப்பு. அது விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், ரம்யா கிருஷ்ணனாக இருக்கட்டும், மன்சூராக இருக்கட்டும், லானா இருக்கட்டும், ராஜராஜன் சாராக இருக்கட்டும், ஆர்ட் ஜேகேவாக இருக்கட்டும், இல்லை வந்து வசனகர்த்தா லியாகத் அலிகானா இருக்கட்டும், அதில் ஒர்க் பண்ண என் assistant director, unit, light boys, அவங்க மாதிரி வந்து பாவம் கஷ்டப்பட்டவங்க உலகத்திலே இருக்க முடியாது. அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இப்போ நீங்கள் போனீங்கன்னா வந்து அதுக்கு வந்து எல்லா வகையான வசதியும் இருக்கும்.
ம் ம்.
அப்போ எந்த வசதியுமே கிடையாது. அது வந்து ஒரு காடு, அது அங்கே மனிதர்களே அங்கே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஒரே ஒரு டீ கடை அந்த முனையில் இருக்கும், அவனும் சீக்கிரம் மூடிட்டு போயிடுவான்.
ம்.
மனிதர்களே இல்லாத ஒரு இடம் நாங்கள் போகும்போது அதுக்குள்ளே அந்த கிரேனை இறக்கி, லைட்டை இறக்கி, கேபிள் லைனை கொடுத்து, கீழே ஜென்ரேட்டர் வராது. அங்கே வந்து எங்கேயோ இருக்கும் ஜென்ரேட்டர், கேபிளை சுற்றி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து விலங்கு மாதிரி தான் அவங்க வருவாங்க வந்து. இது மாதிரி அந்த டெக்னீஷியன்ஸு அவங்களோட ரத்தம் சிந்தி தான் வேலை செஞ்சாங்க. நிறைய பேர் ரத்தம் செஞ்சுருக்காங்க. அதனால் எல்லாரோட எங்களுக்கு வந்து அசாதாரணமான உழைப்பு. அதனால் இந்த வெற்றி நிச்சயம் நாங்கள் நினச்சோம். அதனால் அந்த பயம்ங்கிறது எனக்கு அப்போ இல்லை.
ஓகே. ஓகே. கேப்டன் அவர்களை நீங்க முதல் முதல்ல பார்த்த சந்திப்பு ஞாபகம் இருக்கா? எப்போ பார்த்தீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அதாவது தூரத்துலேருந்து பார்க்கும்போது சின்ன சின்ன இதுவாக பார்க்கும்போது, நான் மணிவண்ணன்ட்ட உதவியாளராக இருக்கும்போது
ஆ.
உள்ளத்தில் நல்ல உள்ளங்கிற ஒரு படம், அதில் நான் ஒரு ஹீரோ, ராதா ஹீரோயின்னு, நான் வந்து உதவியாளர்.
ஓகே. ஆ. ஓகே. ம் ம்.
பாண்டி பஜாரில் ஷூட்டிங் நடக்குது.
ஓகே.
அப்போ நான் போய் அவருக்கு அந்த டைலாக் சொல்கிறேன். அப்போது முதல் இது என்னென்னா, அவர் வந்தோடனே அப்படி அப்படி தோளில் கை போட்டுப்பார். தோளில் கை போட்டுன்னு நான் அவர் இருக்கும் வச்சுக்கோங்க, தோளில் கை போட்டு நான் பேடை இருக்கணும் இப்படி வச்சுட்டாருன்னா ரொம்ப க்ளோஸ்டாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அது மாதிரி தான் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நம்ம ஒரு சீனியராகவோ இல்லை வந்து நல்ல நண்பனாவோ ஒரு காதலி மாதிரி கூட இருக்கும்.
ஆ.
நம்ம விஜயகாந்துங்கிறது ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு நடிகர், பெரிய நடிகருங்க.
புரியுது, புரியுது. ம் ம்.
அப்போது பெரிய நடிகர் இல்லையா அவர்.
ஆமாம்.
அப்போ நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கேன். நான் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக.
ஓகே. ஓகே. ஆ ஆ.
அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது, மணிவண்ணன் சார் ஒர்க் பண்ணும்போது நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிச்சுட்டே ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே. ஆ.
அப்போ அது வந்து ஒரு ரொம்ப சந்தோஷம். அப்படி தான் அப்படி வச்சு அவர் என் கோலில் அப்படி கை போட்டு இப்படி நான் அந்த பேடை அப்படி பிடிச்சிட்டு இருப்பேன். அது அந்த அந்த விஷுவல் ஒன்று என் கண் முன்னாடி இருக்குது, ஞாபகம் இருக்குது.
ஞாபகம் இருக்கு.
ரொம்ப ஒரு ஜீன்ஸ் பேண்ட் இருக்கும், ரொம்ப டைட்டாக ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஒரு ஷர்ட் ஒரு இன் பண்ணிக்கிட்டு நான் இருப்பேன். எனக்கு முடியெல்லாம் அப்படி இருக்கும், அப்படி அப்படி வந்து இப்படி போட்டுன்னு அப்படி அந்த அப்படி வச்சுருப்பார் அவர், இது வச்சுருப்பார் ஷோல், அந்த பேடை இப்படி வச்சுக்கிட்டாரு. என் கை இப்படி நான் இங்கே இருக்கிறேன், இப்படி கையில் போட்டுட்டாரு, நான் இப்படி திரும்பிக்கிறேன், நான் இதில் இது பண்ணுறேன். ரொம்ப நாள் பழகின அப்போ தான் முதல் முறை மீட் பண்ணுறாரு. அந்த விஜயகாந்த் சாரோட மிகப்பெரிய இது என்னென்னா, பெரிய ஆள் பார்த்து பயப்பட மாட்டார், சின்ன ஆள்களை பார்த்து சிறுமையாக நினைக்க மாட்டார். எல்லாருக்கும் ஒரே வேல்யூ கொடுப்பார், எல்லாரையும் மனிதர்களாக ட்ரீட் பண்ணுவார். அதுதான் இன்னும் என் மனசில் ஏறக்குறைய அது வந்து 86 அது அந்த இது இப்போ ஏறக்குறைய 40 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து அவர் பேரை சொன்னால் என் கண்ணில் வந்து ஒரு ஈரம் வந்துடும், மனசில் ஒரு சந்தோஷமும் துக்கமும் வரும்.
ஓகே
ஒரு நல்ல நண்பன், நல்ல இது, நல்ல ஹீரோ, அவர் இல்லையேங்கிற ஒரு கவலை, இப்படி ரெண்டும் சேர்ந்த மாதிரி வரும். நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த நினைவு வர்றது விஜயகாந்த் சாருக்கு மட்டும்தான்.
ஓகே. 86ல் பார்த்தீங்க, அடுத்த 4 வருஷத்துல முதல் படம் பண்ணீங்க.
நான் 88ல் ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே, 88லேயே ஆரம்பிச்சிட்டீங்க.
88ல் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன சொன்னார்? அப்பவும் அசோசியேட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் திருப்பி அவருக்கு ஒரு படம்.
அவருக்கு வந்து அவர் எப்படின்னா the greatest man, எதை பற்றியும் பயப்பட மாட்டார்.
ஓகே
பெரிய ஹீரோ வேணும், பெரிய டைரக்டர் வேணும், பெரிய ஹீரோயின் வேணும், பெரிய கேமராமேன் வேணும், பெரிய ப்ரொடியூசர் வேணும். விஜயகாந்த் எனக்கு ஒரு கதை பண்ணுப்பா, எவ்வளோ பட்ஜெட்டு, அதில் சிம்பிளாக பண்ணிடலாம். அது மாதிரி 50 கோடி வேணும், 100 கோடி வேணும், இல்லை 50 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், அது எதுவுமே அவருக்கு இல்லை. படம் பண்ணணும், ஷூட்டிங் போகணும், அவ்வளோதான். அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கம்ஃபர்டபுள், ஆசை இல்லாத ஒரு மனிதனாக எனக்கு தெரிஞ்சார். அதுதான் எனக்கு அந்த ரொம்ப ஈஸியாக ஜெல்லாச்சு அவரோட.
ஓகே.
ம்
சமீபத்தில் உங்களோட சின்ன ஒரு நேர்காணல் பார்க்கும்போது ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தீங்க.
ம்
விஜயகாந்த் சார் அப்போ ஒரு சின்ன இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு.
ம்
ஒரு மொத்த ஒட்டுமொத்த ஷூட்டிங்குமே வந்து கேன்சல் பண்ணிட்டு நீங்களாம் சேர்த்து அவரை அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த ஒரு விஷயம் அது எங்களுக்காக பகிர்ந்தீங்கன்னா ரொம்ப நல்லா.
ஆமாம், அது நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன். அதனால் வந்து கூறியது கூறலாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். இருந்தாலும் சொல்கிறேன் நான் உங்களுக்காக. கிளைமாக்ஸ் ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
எடுத்துகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு மரத்துலேருந்து இன்னொரு இதுக்கு வந்து அவர் ட்ராவல் பண்ணி வந்து ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ரெண்டு மரத்துக்கும் சேர்த்து ஒரு ரோப் கட்டிட்டாங்க. ரோப்பில் வந்து அவர் தொங்கிட்டு வரணும். கீழே வந்து நடக்க முடியாது. கீழே வந்து புஷ்ஷு ஃபாரஸ்ட், உங்களுக்கு தெரியுமா அதிரப்பள்ளி ஃபாரஸ்ட் எப்படி இருக்கும்னு, ஒரு மாதிரி வந்து ராக்கியாகவும் புஷ்ஷியாகவும் இருக்கும். அப்படி வந்துட்டு இருக்கும்போது என்னாச்சு, இந்த ஒரு கையில் வந்து அவர் வந்து இப்படி கன்று வச்சுட்டு வரணும். நீங்கள் ட்ரைலர்லேயே அந்த ஷாட் இருக்கும், கன்று வச்சுட்டு வந்து ஷூட் பண்ணிட்டே வரணும்.
ஆமாம். ஆ ஆ
ஒரு கையில் தான் பிடிக்க முடியும் கயிறை. வரும்போது ஷூட் பண்ணுற போது ரெண்டு கையில் ஷூட் பண்ணும்போது இது அறுந்துடுச்சு, இந்த கயிறு அறுந்துடுச்சு. அது வந்து 20 to 30 feet, minimum 20 feet இருக்கும், 30 ஃபீட் வரைக்கும் இருக்கலாம் வச்சுங்களேன். அங்கேருந்து அப்படியே விழுந்தார். விழுந்த உடனே அவரு அதெல்லாம் வந்து அப்போ தான் கடவுள் இருக்கார் நம்பணும். இவ்வளோ பெரிய ராக் இங்கே இருக்குது, இந்த கயிறு இப்படி வந்தாருந்தால் இந்த ராக் மேலே விழுந்திருப்பார். அவர் வந்து இங்கே எழுந்ததால் இப்படி விழுந்தார். அப்படியே பக்கத்தில் விழுந்தார் பாருங்க, அந்த புஷ் மேலே விழுந்தார். புஷ்ஷுக்கு சின்ன கல் அது இது இருக்குது. இப்படி விழுந்த உடனே இந்த இடத்துல அவர் பேக் போன் கொஞ்சம் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த வலியை அவர் காமிச்சிக்கிட்டார். டக்குன்னு எழுந்தார். எல்லோரும் பயந்து ஓடி வந்துட்டாங்க. சூப்பர் சுப்பராயன், ஃபாதர் மாஸ்டர் எல்லோரும் ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்த உடனே அவர் பார்த்த ஒரு செகண்ட் பார்த்தா டக்குன்னு சிரிச்சுட்டே எழுந்துட்டார். எழுந்துட்டு ரெடி மாஸ்டர் அப்படின்ட்டார். அப்படியே மெதுவாக என் தோளில் கை போட்டு அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரம் ஏதோ பேசுகிற மாதிரி தேவையில்லை என்கிட்ட அப்போ பேச வேண்டியது, வேறு ஷார்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. அவர் உடனே கொஞ்சம் சொல்கிறார், சொல்ல முடியாது கொஞ்சம் இப்போ ரொம்ப வலிக்குது, நிற்க முடியல, ஆனால் நான் போயிட்டேன்னா இவங்க வந்து ஷார்ட் எடுக்க பயப்படும், அடுத்து இது மாதிரி ஷார்ட் எடுக்க மாட்டாங்க, அதனால் நீயே என்னை அமுச்சு விட்ற மாதிரி பண்ணு அப்படின்னாரு. உடனே மாஸ்டர் ரெடி ரெடின்னாரு. மாஸ்டர் லைட் போகுது மாஸ்டர், ரம்யா கிருஷ்ணன் இருக்காங்க, அவங்களுக்கு காலையிலேருந்து ஒரு ஷார்ட் கூட எடுக்கல. இன்னும் மாஸ்டர் கொஞ்ச நேரம் இருங்க மாஸ்டர், நான் என்னோடய சீன்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இருங்க, விஜயகாந்த் சார் ஒரு க்ளோஸ்அப் போட்டு நான் எடுக்கணும், நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க அப்படின்ட்டு அவர் அமுச்சு விட்டுட்டு கொஞ்சம் ஓவர் பவர் பண்ணி ஒரு ட்ராமா பண்ணி இன்னும் விஜயகாந்த் சார் க்ளோஸ்அப் எடுத்துகிட்டு, சார் நீங்கள் போங்க சார், நான் இல்லை இல்லைப்பா நான் இருக்கேன்னாரு அவர். இல்லை சார் உங்கள் வேலையில் சும்மா உட்காந்துருக்கணும், ஈவினிங் ஆகிடும் சார், அப்புறம் ஷார்ட் எடுக்கலன்னா ராவுத்தர் திட்டுவார், நீங்கள் போங்க, நான் வந்து இந்த ஷார்ட் எடுத்துட்டு அவர் அமுச்சிட்டு,
ஓகே
ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு அடிபட்டுடும் இது மாதிரி வந்து ரிஸ்கான ஷார்ட் மறுபடியும் எடுக்க மாட்டார் சன் மாஸ்டர், பயப்படுவாங்க, இது வந்து ஆக்ஷன் தான் இதனோட மெயின் பேஸ் இந்த படத்தோடது, அப்போது அடுத்து நிறைய நேரம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, அதனால் வந்து இந்த ரிஸ்க் ஷாட் எடுக்க மாட்டோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுநாளும் அவருக்கு நாங்கள் ஷார்ட் எடுக்கலை. மறுநாள் கூட நான் வேறு சீன் எடுக்கிறோம்னு சொல்லி அவரை வந்து வேறு மன்சூர் அலிகான் ஒர்க் எடுக்க சொல்லிட்டேன், இவர் மாஸ்டரை எடுக்க சொல்லிட்டு அப்புறம் மறுநாள் வந்துட்டார், கேஷில் வந்துட்டார்.
okay okay okay.
ம்
கண்டிப்பாக சார். இந்த குறுகிய நேரத்தில் எங்களுக்காக நிறைய விஷயம் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank
தொடர்ந்து இந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணுறீங்க, இந்த படம் பெரிய வெற்றி பெறதுக்கு என்னோட சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள். என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். கண்டிப்பாக அது பெரிய சக்ஸஸாக மாறும் சார். அவங்களோட சக்ஸஸ் இன்னும் பெரிய லெவலுக்கு தொடர்றதுக்கு என்னோட சார்பாக maalaimalar சார்பாக வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி நன்றி நன்றி. நான் உங்களுக்கும் maalaimalar தொலைக்காட்சிக்கும் அதனுடைய நேயர்களுக்கும் என்னுடைய நன்றி.
நன்றி.